இந்த ஒரு டயட் பிளான் ஃபாலோ பண்ணி தாங்க நான் செவன்டி கேஜில இருந்து ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி வரைக்கும் குறைச்சேன். வாங்க என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? காலைல டீ காஃபிக்கு பதிலா இந்த ஆவாரம் பூ டீ தான் வந்து எடுத்துப்பேன். இந்த ஆவாரம் பூ டீ பண்றதுக்கு அதிக அளவு ஆவாரம் பூ, சுக்கு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, மல்லி, அதுக்கப்புறம் பட்டை இதெல்லாமே வறுத்து அரைச்சு பொடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி சுடுதண்ணில மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி கஞ்சி தான் எடுத்துப்பேன். இது பண்றதுக்கு வெயிட் லாஸ்க்கு அதிகமா பயன்படுத்தக்கூடிய கொள்ளு, பார்லி அரிசி, பாசி பருப்பு இதெல்லாமே சேர்த்து பண்றதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பவுடரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணியில அப்படியே கஞ்சி மாதிரி கிண்டி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும், டேஸ்டியாவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காவும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி போல வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு வந்து கொஞ்சமா சாதம் வச்சு நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு எடுத்துப்பேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் பயறு வகைகள், இல்லைன்னா ஒரு முட்டை, இந்த மாதிரி புரோட்டீனுக்காக எடுத்துப்பேன். நைட்டு டின்னருக்கு நார்மலான தோசை மாவுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த வெயிட் லாஸ் பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு தோசை நல்லா கிறிஸ்பியா ஊத்தி வந்து சாப்பிடுவேங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், ஃபில்லிங்காவும் வந்து இருக்கும். இது பண்றதுக்கு அதிக அளவு மக்கானா, கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் மசூர் தால், அப்புறம் வந்து ஆளி விதை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து சேர்த்து வறுத்து அரைச்சு வந்து பண்றது. இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்பவே டைம் வந்து எடுக்குங்க. இந்த ஆவாரம் பூ டீ பவுடர், அதுக்கப்புறம் கருப்பு கவனி கஞ்சி பவுடர், அதுக்கப்புறம் நைட்டு தோசைக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெயிட் லாஸ் பவுடர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Fit and Food Tamil Instagram பேஜ்ல தரமா சரியான அளவுல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்களோட வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ் கூட வந்து போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணாம கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் கண்டிப்பா வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். அவங்களோட வாட்ஸ்அப் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் வெப்சைட் டீடைல்ஸ் எல்லாமே கீழேயும் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.